இந்த வீக்கெண்டு துபாய் போகணும். டிக்கெட்டை புக் பண்ணி வை. யாராவது ஃபோன் பண்ணாங்கன்னா ஹெல்த் ப்ராப்ளம் சொல்லிடு.
டிக்கெட் சொன்னா ரெண்டா சார்?
ரெண்டா? இதுக்கு முன்னாடி நான் ஏதாவது சொன்னேன்னா என்ன?
சார் சார் அது வந்து கொஞ்சம் பர்சனல் சார்.
ம்,
சாரி சார், நான் அப்புறமா வரேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, உட்காருங்க உட்காருங்க. ம், சொல்லு.
அதான் சார், புதுசாக வந்த ஹீரோயின் இருக்கால, ஃப்ரீயாக இருக்குன்னு ஃபோன் பண்ணா, அதான் ரெண்டு பேருக்கு சேர்த்து டிக்கெட் போட்டுமா?
ஓ அப்படியா, பத்திரம்.
ஆ
கரெக்டாக தான் சொன்னேன்.
ஆமாம் சார்.
போட்டுரு.
ஆ
அப்புறம் படம் ஹிட் ஆயிடுச்சுன்னு வை, ரொம்ப பிகு பண்ண ஆரம்பிச்சிருவாளுங்க.
ம் ம் ஓகே சார்.
போட்டுரு. ம்,
சரி.
சொல்லுங்க கமிஷனர். தேசபக்தி போலீஸ்காரங்களுக்கு கொஞ்சம் அதிகமாயிடுச்சு போல இருக்கு. ஒருவேளை நீங்க என்னோட ரகசியத்தெல்லாம் தோண்டி எடுத்து என்னையும் உள்ள தூக்கி போட்டுலாம் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா?
இல்லை சார், ஆனால் இப்போல்லாம் டிபார்ட்மெண்ட் ரொம்ப தீவிரமாக வேலை செய்யுது சார். தப்பு செஞ்சவங்களா இருந்தாலும் சரி, அவங்கள சப்போர்ட் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, லீகல் ஆக்ஷன் எடுக்கிறோம் சார்.
அப்பா, நல்ல வார்த்தை கேட்டு எவ்வளவு நாள் ஆச்சு? ஏன்னா கெட்டதையே கேட்டு கேட்டு இந்த காதுக்கு நல்ல விஷயமே கேட்க மாட்டேங்குது. இங்க பாருங்க, உங்களுக்கு எனக்கு மக்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும் அரசியல்வாதிங்க எப்படி இருப்பாங்க, எப்படி சாப்பிடுவாங்கன்னு. மக்களே பார்த்துட்டு பார்க்காத மாதிரி இருக்காங்க. நடுவுல உங்களுக்கு என்ன சார் ஆச்சு? இங்க பாருங்க, இதெல்லாம் விட்டுருங்க. லைஃப்ல ஹாப்பியா சம்பாதிங்க. ஏதாவது தேவைன்னா என்கிட்ட கேளுங்க.
நல்லா புரியுது சார், ஆனால் I'm sorry.
எனக்கு தெரியும் சார் நீங்க ஹெல்ப் பண்ண மாட்டீங்கன்னு. இந்த சில்லற பசங்களை உள்ள தூக்கி போட்டு நீங்க சில்லற பைசா சம்பாதிச்சுங்க. ஆனா எனக்கு ஹெல்ப் பண்ற இந்த ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, அவங்க வேலையில குறுக்க போக கூடாது.
சாரி சார், நீங்கள் என்னை டிரான்ஸ்ஃபர் பண்ணாலும் சரிதான், யாராக இருந்தாலும் நான் கண்டிப்பாக ஆக்ஷன் எடுப்பேன். உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஷோ, எனக்கு தெரியும் சார் உங்களோட சின்சியர் என்னன்னு. நீங்க யாருக்கும் ஒத்து போக மாட்டீங்கன்னு தெரியும். மக்களுக்கு தெரியாதா சார் நாங்க உதவாக்கறன்னு? ஆனா எதுக்கு எங்களுக்கு ஓட்டு போடுறாங்க, ஏன் ஜெயிக்க வைக்கிறாங்கன்னு சொல்லுங்க. வேற ஆப்ஷன் இல்ல சார். ஆப்போசிட்ல பத்து பேர் இருந்தாலும் அவங்களும் உதவாக்கறதா. யாரையாவது ஒருத்தரை தேர்ந்தெடுக்கணும்ல, அவங்களும் அங்க அப்படிதான் இருப்பாங்க
ம்
சார். இங்க மக்கள் ஈஸ்வர் மாதிரி, அவங்களே நம்மளை ஜெயிக்க வைப்பாங்க. தப்பு பண்ண தலையில கையை வச்சு பஸ்பமாக்குவாங்க, மறுபடியும் எங்களை ஜெயிக்கவும் வைப்பாங்க.
<laughs> சார், ஒவ்வொரு அவதாரம் எடுக்கும் போதும் ராட்சசர்களை கடவுள் கொன்னாரு சார். எனிவே thank you, வரேன் சார்.
ம், இவன் எதுக்கும் மசீரா மாதிரி தெரியல.
கமிஷனர் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காராம். ஹோம் மினிஸ்டரே ஃபோன் பண்ணி சொல்றாரு, நோ அரெஸ்ட், என்கவுண்டர் பண்ண போறாராம். நம்ம ஆளுங்களுக்கெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணிடு, மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணு, எல்லாரையும் அலர்ட்டா இருக்க சொல்லு.
புது ஆளுங்களை நம்பி எந்த வேலையும் கொடுக்க வேண்டாம். நம்ம பழைய கேங்ல இருந்து சில பேர் வெளியே போயிட்டாங்க. அவங்க மேலையும் ஒரு கண் இருக்கணும், சரியா?
எவ்வளவு ஸ்ட்ரிக்ட்டா இருந்தாலும் ஏதாவது ஒரு வீக்னஸ் இருக்கும், அதை வச்சு மடக்கிடலாம்.
அதுக்கு அவசியம் இல்ல. ஃபோன் வந்தது ஹோம் மினிஸ்டர் கிட்ட இருந்து, புரிஞ்சுதா? இந்த சுச்சுவேஷன்ல ஒரு சின்ன கேம் ஆடுவோம். பிளான் பண்ணி அந்த யாதவ் கேங்ல இருக்கிற மொத்த பேரையும் தூக்கிடலாம். நம்ம ஆளுங்களை வச்சு இல்ல, வெளி ஆளுங்களை வச்சு. அப்போ சந்தேகம் அந்த யாதவ் மேலதான் வரும். அப்புறம் கமிஷனர் யாதவ தூக்கிடுவாரு.
அந்த அமிதாப் பச்சன் என்ன பண்றான் பாய்? யாதவ கொல்றேன்னு சொல்லிட்டு இன்னும் ஒன்றும் பண்ணாம இருக்கான்.
அட, அந்த வேலையை அப்புறமா பார்க்கலாம். நான் உனக்கு எந்த லிஸ்ட்டை கொடுத்தனோ அந்த வேலையை முதல்ல பாரு, புரிஞ்சுதா?
ம், சரிங்க பாய்.
சார், சிட்டியில் நடந்தது மொத்தம் எண்பது மர்டர் சார். அதுக்குண்டான ஃபைல் தான் இது. செத்தவங்க எல்லாருமே தோஃபிகான் கேங்கை சேர்ந்தவங்க சார்.
ம்
அவங்கள கொன்னது பீகார் கேங் ஆளுங்களா இருப்பாங்களோன்னு சந்தேகமா இருக்கு.
ஓ
என்கொயரி பண்ண டீடைல்ஸ் எல்லாம் இந்த ஃபைல் இருக்கு சார்.
ம் ம் எஸ்.
நீங்க ஒரு தடவை பாருங்க சார்.
ம் எதுக்கு இந்த ஃபைலு? செத்து போனது ஒன்றும் பப்ளிக் இல்லையே. அடிக்கடி ஜெயிலுக்கு போறவன், ரேப் பண்றவன், கொள்ளக்காரன், கொலகாரன் இவன் தானே. சாவட்டும். அவங்களுக்குள்ளேயே அவங்க அடிச்சுக்கிட்டு செத்தா நமக்கும் நல்லது, இந்த நாட்டுக்கும் நல்லது.
சார், பிரஸ்காரங்க கொஸ்டின் கேட்குறாங்க, அவங்களுக்கு நம்ம என்ன சார் பதில் சொல்றது?
இந்த பிரஸ்காரனுங்க இருக்கானுங்களே, இன்னசென்ட் பீப்புள் செத்தா ஒரு கேள்வி கேட்க மாட்டான். இப்படிப்பட்ட உருப்படாதவன் செத்தான்னா ஆயிரம் கேள்வி கேட்பானுங்க.
அது இல்லை சார்.
ஏதோ ஒன்று சொல்லுங்க, இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்கோன்னு சொல்லுங்க.
சார், மற்ற கேங்கை என்ன பண்ணலான்னு ஐடியா இருக்கு சார்?
ம் எங்க போயிட போறாங்க? காட்டுல இருந்த சிங்கம் இப்பதானே நாட்டில் என்ட்ராயிருக்கு. பசி தீர்ற வரைக்கும் வேட்டைய நிறுத்தாது. எனிவே நீ போ.
Yes sir.
ம்
ஏய் யாதவ்,
Shankar Yadav, nice game. Plan எங்களோடது, பலன் உனக்கா? எதுவுமே தெரியாத மாதிரி டக்குன்னு கண்ணு தூக்கி காட்டிட்ட. பா, நல்லா கேம் ஆடுறபா சங்கர்.
என்னடா நீ சொல்ற?
ஆமாண்ணா, செத்தது எட்டு பேரு, அத்தனை பேரும் நம்ம ஆளுங்க. சாகடிச்சது நாம தான், செத்ததும் நம்ம ஆளுங்க தான். அதுக்கு பிளான் போட்டது கூட நீதான்னா.
என்னடா பேசிட்டு இருக்க?
அண்ணா, எங்க ஆடு நம்மள் தான், பிரியாணி நம்மள் தான். ஆனா தின்னது மட்டும் சங்கர் யாதவ்.
<laughs> டாபிக் கேங்ல புதுசா வந்தா நான் என்னமோ நினைச்சுக்கிட்டேன். உனக்கு பயங்கர பிரெயின் இருக்குடா. எல்லாத்தையும் சொல்லிட்டல, கிளைமேக்ஸ் கூட சொல்லிடு.
அண்ணா, நம்ம அதான் நீ போட்ட பிளான் எல்லாம் லீக் ஆயிடுச்சு. உன் கூட இருக்கிற எல்லாரும் ஆப்பு வச்சுட்டானுங்க. நீ கொல்ல சொல்லி கொடுத்த போட்டோஸ மாத்தி நம்ம ஆளுங்களே கொன்னுட்டானுங்க. வந்து கொன்னவனுங்களுக்கு யாரு யாருன்னு கூட தெரியாது. போட்டோவை பாக்குறது கொல்றது, போட்டோவை பாக்குறது கொல்றது. ஆனா செத்தது மட்டும் நம்ம ஆளுங்க தானே. அதான் நடந்துச்சு.
எவ்வளவு மோசம் பண்ணிட்டியா யாதவ்? என் கையால நீ சாகர நாள் கிட்ட நெருங்கிருச்சு.
டேய் தாஃபிக், சும்மா கத்துனா ஒன்னும் ஆக போறதில்ல.
எல்லாம் ஆகும். இனி நாங்க நடத்துவோம், நடக்கிறத நீ பார்க்க போற. ஆட்டத்தை ஆரம்பிச்சது நீன்னு நினைக்கலாம் சங்கர் யாதவ். ஆட்டத்தை ஆரம்பிச்சது நான் தான், முடிக்க போறது நான் தான். ஒவ்வொரு படியா இல்ல, உன்னை ஒரே அடியா இறக்க போறேன்டா சங்கர் யாதவ்.
டேய், இந்த பச்சா பிளான்லாம் நான் ட்ரௌசர் போட்டப்பவே பாத்துட்டேன்டா. போடு, எத்தனை பிளான்ஸ் வேணா போடு. இந்த பிளான்ஸ் எல்லாம் என்னோட பிளான்ஸா மாத்திக்க எனக்கு நல்லாவே தெரியும், புரியுதா?
எனக்கு வேண்டியதும் அதான். ஆட்டத்தை யாரு ஆடுறாங்கன்னே உனக்கு புரியாது. யாரு பேட்டிங் பண்றாங்க, யாரு பவுலிங் பண்றாங்கன்னு எதுவும் புரியாம நீ மண்டைய பிச்சுக்க போற பாரு.
ம்
சபாஷ் யாதவ், உன் கண்ணுல பயம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அது எனக்கு நல்லாவே தெரியுது.
டேய் அமிதாப் பச்சன், கிரவுண்ட்ல பார்க்கலாம். பேட்டிங் யாரு பவுலிங் யாருன்னு அங்க பாத்துக்கலாம்.
கிளம்புடா கிளம்பு.
போடா.
சபாஷ். ம், சபாஷ்.
உங்க எல்லாரோட கண்ணும் மூடி இருக்கு. ஆனா மக்கள் ஓட்டால அடிச்சு உங்க கண்ணை திறக்க வைக்கிறாங்க. ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, மக்கள் ரொம்பவே தெளிவா இருக்காங்க. ஜாதியையும் மதத்தையும் ஊருக்குள்ள முன்னேத்தி வர்ற தலைவர்களை தான் அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க.
தௌஃபிக் பாய், அண்ணன்.
அண்ணா.
என்ன இது காலங்காத்தால அண்ணான்னு சொல்லிட்டு என்ன பார்க்க வந்திருக்க? ஆ, sweets. Thank you thank you thank you thank you thank you.
ஓஹோ, அவ்வளோ சீன் இல்ல. இது முழுசா உனக்கு இல்ல, அண்ணனுக்கும் தான்.
ஆஹா, ஹெல்ப் பண்ணதுன்னா ஸ்வீட்ஸ் மட்டும் அண்ணனுக்கா? எனக்கு எதுவும் இல்லையா? என்னையும் உன்னையும் தவிர வீட்ல வேற யாரும் இல்ல. இந்த இன்ஃபர்மேஷன் போதுமா, இல்ல வேற ஏதாவது வேணுமா?
தேவையில்ல, நான் அப்புறமா வரேன்.
அடிக்கடி அங்க வர போற, என்கிட்டயே கொடு, நான் கொடுத்துட்றேன்.
சரி, நீ சொன்னது கரெக்ட் தான்.
உங்களை மாதிரி பொண்ணுங்க டைரக்டா சொல்ல மாட்டீங்களோ?
பசங்க எதுக்கு டைரக்டா கேட்க மாட்டீங்க?
நாங்க டைரக்டா தான் கேக்குறோம், நீங்க தான் மழுப்புறீங்களே.
நாங்க மழுப்புனாலும் எங்க காரியங்கள் பேசும் டைரக்டா. நீங்க தான் அதை புரிஞ்சுக்கணும்.
அதையெல்லாம் கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு தான் எங்களோட கையை உங்களை இப்படி பிடி. அண்ணா, ரம்ஜான் நெருங்கி வந்துருச்சு. இந்த ரம்ஜானுக்கு இந்த சென்னையையே கலக்கு கலக்குன்னு கலக்குறோண்ண.
சலாம் வலைக்கும் பாய்.
வலைக்கும் அஸ்லாம். நீங்க வந்ததுல எனக்கு பழைய நாட்களே திரும்பி வந்த மாதிரி இருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நீங்க சந்தோஷமா இல்ல பாய், எனக்கு தெரியும். அந்த சங்கர் யாதவ் உங்களை ரொம்ப டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனை விடவே கூடாது. உங்க தம்பி தலையை வெட்டிட்டு அவன் மெரினா வரைக்கும் நடந்தே போனான். அவனை விட்டுற மாட்டோம் பாய்.
ம்
அண்ணா, இனிமே நமக்கு எல்லாமே நல்ல நாள் தானே.
தம்பி யாரு? கேங்குக்கு புதுசா?
அமிதாப் பச்சன் நம்மாலுதான் அந்த சங்கர் யாதவ கொல்ல பிளான் பண்ணிட்டு இருக்கான். இப்பதான் நம்ம கேங்குள்ள வந்திருக்கான். நம்ம பையன்தான், தம்முள்ளவன்.
ம், ரொம்ப நாளா ஜெயில இருந்தானுங்கல்ல, அதான் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க.
நம்ம கஞ்சா கேங்குன்னா அப்படிதானே. எந்த வீட்டுக்கு போனாலும் ரேப்பு, மர்டரு, என்ஜாய்மெண்ட். யாரு கண்ணுல மாட்டினாலும் அவங்க கதை.
ஆ வாப்பா.
சலாம் அலைக்கும் பாய்.
வலைக்கும் அஸ்லாம்.
அண்ணா, ஜெயில இருந்து வந்த நம்ம கேங்கு இன்னும் ஒரு மணி நேரத்துல உங்க முன்னாடி வந்து நிப்பாங்கண்ணா.
அண்ணா, இந்த ரம்ஜானுக்கு நம்ம ஆளுங்கெல்லாம் ரிலீஸ் ஆயிருப்பாங்கண்ணா. இனிமே இந்த சிட்டில உங்களை அடிச்சுக்க வேற ஆளே இல்லைண்ணா. இனி அந்த சங்கர் யாதவோட கதை முடிஞ்சது.
ஈத் முபாரக் பாய். வலைக்கும் அஸ்லாம்.
வலைக்கும் அஸ்லாம்.
சலாம் அலைக்கும் பாய்.
அஸ்லாம் அஸ்லாம்.
சலாம் அலைக்கும் பாய்.
வலைக்கும் அஸ்லாம். வலைக்கும் அஸ்லாம்.